ஐயோ, அது சக்கரை கிடையாது, அது விஷம். மதி பாத்தியா, நம்ம நினைச்சது கரெக்ட் ஆயிட்டு. உங்களுக்கு எவ்வளவு தைரியம், காஃபி தூள் பதிலா விஷத்தை போடுறீங்களா? இதுக்கு மேல நம்ம அமைதியா இருந்தா சரிப்படாது. மேரி, மேரி இங்க வா.
என்ன நீ என்னாச்சு, எதுக்கு கத்துறீங்க?
எதுக்குன்னு உங்க ராணிட்டே கேளு.
ராணி என்னாச்சுங்க?
சொல்லுங்க ராணி, எதுக்கு அமைதியா இருக்கீங்க? நீங்க என்ன பண்ணீங்க அத சொல்லுங்க. ஆமா, ஒரு நல்ல காரியம் பண்ணில, அத சொல்லுங்க.
ஐயோ மேடம், இவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. நான் காஃபி தூளுக்கு பதிலா விஷத்தை போட்டேன்னு சொல்றாங்க. விஷமா?
ஓ, நாங்க என்ன சொல்றோம்னு உனக்கு தெரியலையா? நான் உன்கிட்ட அப்பமே சொன்னேன்ல, இது கங்கான்னு. கங்கா அவங்க வேலையை காமிச்சிட்டாங்க பாரு. வந்ததும் காஃபி தூள் பதிலா விஷத்தை போட்டு தராங்க.
ஐயோ அண்ணி பொறுங்க, விஷமா? எங்க வீட்ல விஷம் எதுவுமே கிடையாது. அது எப்படி நான் கிச்சன்ல வைப்பேன்?
மதி, இப்போ இந்த ராணியால போட்டுச்சுல அந்த பவுடரை காமி பாருங்க. இதான்.
இது என்ன விஷம்? இது சாதாரண கோதுமை மாவு பாக்கெட்டு. உங்களுக்கு இது கூட வித்தியாசம் தெரியாதா அண்ணி?
கோதுமை மாவு பாக்கெட்டா?
மேரி மேடம், என்ன மன்னிச்சிருங்க, இது நான் பண்ண தப்பு தான். எனக்கு காஃபி தூள் எதுன்னு அடையாளம் தெரியல, அதனால நான் கோதுமை மாவு பாக்கெட்டு தெரியாம போட்டுட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராணி, இருக்கட்டும். அண்ணி நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்.
இல்ல மேரி, ராணி ரொம்ப ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி வச்சுட்டு இது பயங்கரமா இருந்து காஃபி போட்டுட்டு இருந்தா.
ஐயோ, நீங்க ஏன் சின்ன பிள்ளை மாதிரி இதெல்லாம் ஒரு காரணமா எடுக்கிறீங்க?
கங்கா, நீ என்னமா உண்மையை ஒத்துக்க மாட்டுக்கா?
ஐயோ நான் கங்கா இல்ல, ஏன் திரும்ப திரும்ப சொல்றீங்க?
சுமதி அக்கா, நேரம் ஆயிட்டு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மதி, மேரி மன்னிச்சிருமா.
அண்ணி நீங்க ஏன் கிட்ட மன்னிப்பு கேட்க வேணாம், ராணி கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
ராணி மன்னிச்சிருமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, இருக்கட்டும்.
நான் அப்போ வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஐயோ நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். எல்லாமே ஜஸ்ட் மிஸ்ல தான் நான் தப்பிக்கேன். எனக்கு வேற காஃபி பவுடர் எது கோதுமை மாவு பாக்கெட் எதுன்னு கூட வித்தியாசம் தெரியாம இருக்கேன். வேற எந்த நினைப்பும் இல்லாம ஒழுங்கா வேலை செய்யணும், இல்லைன்னா நம்ம மாட்டிடுவோம். அந்த ரெண்டு பேருக்கும் தானே காஃபி போட்டுட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் கிளம்பியாச்சே, இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போலாம்.
வந்தனா எங்க இருக்கா? வந்தனாவை காணலையே. என்ன இருக்கா? ரொம்ப கத்தாதட்டி பயந்துருவா. வந்தனா எங்க இருக்கா? எதுக்கு தீத்தின்னு சொல்றா? சித்திய தான் அப்படி சொல்லிட்டு இருக்கா. ஓ, என்ன சித்தின்னு கூப்பிட்டியா? வந்தனா இப்போ எங்க இருக்கா? என்ன இருக்கா?
அனிதா வந்தனாவே எங்க ஸ்கூல்ல ஜாப்பியா? நானே இவாள ஸ்கூலுக்கு சேர்ந்தே போறோம். அதுக்கு என்ன எவ்வளவு வருஷம் இருக்கு, அப்பம் பாத்துக்கலாம். அப்படி சொல்லாத, சரின்னு சொல்லு. எம்மா தாயே சரிம்மா. மௌலி அக்காக்கு நொங்கு சாப்பிடணும் போல இருக்கு, நொங்கு எங்க இருந்தா வாங்கி தாயா. நொங்கா? நொங்கு எங்க கிடைக்கும்? நீ நேரா போனா ஒரு தெரு வருமா, அதுல லெஃப்ட் சைடு திரும்பினா ஒரு தாத்தா வச்சிருப்பாங்க. நேரா போயிட்டேன், தாத்தாவை காணல. மௌலி சும்மா விளையாடாத. நான் கடைக்கு போறேன், எனக்கு நொங்கு தருவியா? எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நொங்கு வேணும். சரிம்மா நான் தாரேன், நான் காசு எடுத்துட்டு வரேன், நீ வந்தனாவை பாத்துக்க. வந்தனா சித்தி பேர் என்ன தெரியுமா? சித்தி இல்ல, சித்திக்கு ஒரு பேரு உண்டு, மௌலி. மௌலின்னு சொல்லு. மௌல மௌலி. ஐயோ லி மௌலி. ஜூலி சொல்லு. ஜூலி. ஜூலி. இப்ப மட்டும் கரெக்டா லீ சொல்றா, மௌலி சொல்லு. நீ வேனுக்கு தான் வந்தனா இப்படி பண்றா. ஏடி எதுக்கு பிள்ளை மேல கோவப்படுறா? நான் மௌலி இதுக்கு நொங்கு வாங்கிட்டு வா. ஐயோ சும்மாவே வீட்டுல இருக்கிறது போர் அடிக்கு. அம்மா வேலைக்கு போயிட்டு வர நைட் ஆயிரும். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? பாட்டிமா தூங்கிட்டாங்களோ? இல்ல முழிச்சுதான் இருக்காங்க.
எதுக்கு?
ப்ளீஸ் பாட்டிமா, எதுக்குன்னு கேட்காதுங்க, எனக்கு போர் அடிக்கு, நான் வெளியே போறேன்.
வேணாம், நீ வெளியே போனா நம்ம யாருன்னு தெரிஞ்சிரும். நீ ஒழுங்கா வீட்டுல இரு.
நான் யார் கண்ணிலையும் பட மாட்டேன், ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவேன்.
சொன்னா கேட்க மாட்டியா? ஆ
பாட்டிமா ஏன் இப்படி பண்றீங்க?
சரி அழாத, 5 நிமிஷத்துல இங்க வந்து இருக்கணும், சரியா?
நான் போயிட்டு 5 நிமிஷத்துல வந்துருவேன்.
ம். எவ்வளவு நொங்கு வேணும்?
தெரியல, எங்க அக்கா இவ்ளோ காசு தான் தந்தா. இந்த காசு எல்லாத்துக்குமே நொங்கு தாங்க.
ஆ, முழு நொங்கா வேணுமா வெட்டி தரணுமா?
வெட்டி தராண்டாம், முழு நொங்காவே தாங்க.
சரி சரி. என்ன முழு நொங்கா வாங்கிட்டு போறா? ஒருவேளை வீட்டுல யாராவது வெட்டி கொடுப்பாங்களா இருக்கும்.
இது என்னது?
நொங்கு எவ்வளவு ரூபாய்க்கு வேணும்?
நொங்கா? என்கிட்ட காசு இல்ல.
அப்போ கிளம்பு பாப்பா.
எனக்கு இது வேண்டாம், இது பாக்குறதுக்கு கல் மாதிரி இருக்கு, இதை யாராவது சாப்பிடுவாங்களா?
இது எந்த ஒரு பிள்ளை பார்க்க புதுசா இருக்கு.
ஐயோ கடவுளே, மௌலி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. வெட்டி வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். அப்படி கிடையாது, உள்ள இருக்க நொங்கு தான் வேணும். வெள்ளை கலர்ல இருக்கும்ல, அதான் அந்த அண்ணனே அழகா வெட்டி தருவாங்க. இப்ப இதை யாரு கிடந்து வெட்டிட்டு இருப்பா? நீ வெட்டு. எனக்கு தான் வெட்ட தெரியாதே. இப்ப திரும்ப அந்த அண்ணன் போய் வெட்டி கழுப்பா. சும்மா இரு, அந்த அண்ணனை பார்க்க எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? திட்டிடுவாங்க. அப்போ உள்ள அத்தா இருப்பாங்க, அத்தாண்ட போய் கட் பண்ணி கேளு போ. ஏய் பாப்பா, யாரும்மா நீ? ஆ, புதுசா வந்திருக்கேன். நான் பாப்பா கூட விளையாடலாமா? ம், விளையாடு. புஜ்ஜி புஜ்ஜி, உன் பேர் என்னது? அவளுக்கு ஒழுங்கா பேச தெரியாது. வந்தனாவ பேரு. வந்தனாவா? அம்மா நீ எந்த ஊரு? எனக்கு ஊர் பேரெல்லாம் தெரியாது. நான் எங்க அம்மா அப்பா பாட்டி கூட இருக்கேன். ஓ சரி சரி சரி. அக்கா அக்கான்னு கூப்பிடுறா. ஆமா, உன்னை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிட்டுன்னு நினைக்கேன். எனக்கும் வந்தனா உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அனிதா நொங்குன்னா இது எதுக்கு நொங்கு கீழே போட்டிருக்கா? கொஞ்சம் விட்டா மண்ணில் விழுந்திருக்கும். நீயா? அக்கா நான் வீட்டுக்கு போறேன். இருமா, நொங்கு சாப்பிடு. இல்ல எனக்கு வேண்டாம். நில்லுமா. அனிதா என்ன ஆச்சு?
வந்து.